தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அழைப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நாம் பார்க்க போகும் தேவனுடைய செய்தி, love to see your good days. உங்களுடைய நல்ல நாட்களை ஆண்டவர் காண விரும்புகிறார். எந்த ஒரு அம்மா அப்பாவும் தங்க பிள்ளைகளுடைய கெட்ட நாட்களை காண விரும்பவே மாட்டார்கள். என் மகன் என் மகள் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா தாய் தகப்பனும் விரும்புவார்கள். அப்படியே தான் உங்கள் அருள்நாதர் இயேசுவும் நீங்க நான் எல்லோரும் நல்லா இருக்கணும்னு விரும்புகிறார். அந்த நல்லா இருக்க வேண்டியது எப்படி என்றால், எப்படி ஒரு பழக்கூடையிலே கெட்ட பழங்களோடு அழுவி போன பழங்களோடு ஒரு நல்ல ஆப்பிளை வச்சிங்கன்னா அந்த அழுவி போன பழங்களுடைய கிருமிகள் இந்த நல்ல ஆப்பிளை தாக்கிடும், கெட வச்சிடும். அதே போன்று நீங்கள் இயேசுவின் பிள்ளைகளா இருக்க வேண்டும் என்றால் இந்த தீய காரியங்களை உங்களை விட்டு விலக்கி வைத்து கொள்ள வேண்டும். தீய காரியங்களை நீங்கள் பார்க்கவே கூடாது, அதுவும் உங்களை மேல் பார்க்க கூடாது, உங்கள் மேல் படக்கூடாது. இது பட்டா போதும், நம்ம அவுட்டு இல்லையா? எவ்வாறு அந்த கெட்ட பழம் நல்ல பழத்தோட படும் பொழுது அது தன் கிருமிகளை செலுத்தி காயப்படுத்தி கெட வைக்கிறதோ, அப்படியே உங்களையும் என்னையும் கூட சாத்தானானவன் தன்னுடைய தீய காரியங்களால் உங்களையும் என்னையும் கெட்டு போக வைத்து விடுவான். ஒன்று பேதுரு மூன்று பத்து, One Peter chapter three verse ten இவ்வாறு சொல்கிறது, Whoever would love life and see good days must keep his tongue from evil and his lips from disciple deceitful speech. அதாவது யாரெல்லாம் தங்கள் வாழ்க்கையை மிகவும் நேசிக்கிறார்களோ, யாரெல்லாம் நலமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்களோ, அவர்கள் தங்களுடைய நாவை, டங் ஃபர்ஸ்ட் டங், தங்களுடைய நாவை கீழ்த்தரமான பாவத்திற்கு, ஈவிலுக்கு பேசாதபடி பார்த்து கொள்ள வேண்டும். அப்படியே நாவு உற்சாகப்படுத்துமையானால் இந்த உதடு டைட்டா மூடிக்கணும். லிப்ஸ் ஃப்ரம் டிசைட்ஃபுல் ஸ்பீச். உங்களுடைய உதடுகள் அந்த கேடுகட்ட கேவலமான அசிங்கமான வார்த்தைகளை உங்கள் நாவிலிருந்து வர விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஏன் அப்படி? ஒரே நாவு ஆண்டவரை போற்றவும், ஒரே நாவு பாவம் செய்யவும், தீய காரியங்களை பற்றி பேசவும் பயன்படுத்தலாமா? முடியாது. ஒரு பாத்திரத்துல நல்ல பாலை வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் இருக்கிற கெட்டு போன பொருளை தூக்கி யாராவது பாலில் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்களே.
அப்படி இருக்கும் பொழுது நீங்க ஏன் இந்த ஒரே வாயில பாவத்தையும் செய்றீங்க, ஆண்டவருக்கு பரிசுத்தமான வாழ்த்துதலையும் ஏன் சொல்லுகிறீர்கள் என்று இயேசு உங்களை ஒன்று பேதுரு மூன்று பத்தின் மூலமாக கேட்கிறார். கேட்டுட்டு ஒரு அறிவுரை சொல்றார். ஒன்று பேதுரு மூன்று பதினொன்னிலே, he must turn from evil and do good. He must seek peace and pursue it. அவன் நலமாய் இருக்க வேண்டும் என்றால் he must turn away from evil. அந்த பாவத்தை, அந்த சாபத்தை, அந்த அசிங்கத்தை விட்டு திரும்ப வேண்டும். பாவத்தை பார்க்கவே கூடாது. எனக்கு அது வேண்டாம், இந்த பாவம் எனக்கு வேண்டாம் என்று சொல்லி அவன் பாவத்தை விட்டு திரும்பி நிற்க வேண்டும். திரும்பி நின்றுட்டா போதுமா? அடுத்து he must seek peace. நீங்களும் நானும் சமாதானத்தை நாட வேண்டும். யார் அந்த சமாதானம்? எனக்கு தெரிந்த ஒரு நண்பர் இருக்கார், அவர் பேர் கூட சமாதானம். ஆனா ஆண்டவர் சொன்னார், my peace I give you, என் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன். அந்த சமாதானத்தை நாட வேண்டும். Pursue it. எப்பொழுது நீங்கள் ஆண்டவருடைய சமாதானத்தை நாடுவீர்களோ உங்கள் வாழ்க்கையிலே சண்டை சச்சரவு, துன்ப துயரங்கள், கேவலமான பேச்சுக்கள், சோதனையான காரியங்கள் நிகழ விடாதபடி இயேசு உங்களை வேலி அடைத்து காப்பார். உண்மையா பிரதர்? என்னை வேலி அடைத்து காத்திருக்கார். என் வாழ்க்கையில இன்னமும் கூட என்னுடைய வேலியை தாண்டி சில ஓநாய்கள் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டது. இயேசு சொன்னார், வேண்டாம் முன்சினி, வேண்டாம், உன்னை சுற்றி நான் வேலி அடைக்கிறேன். உனக்கு ஆசையா கூட இருக்கலாம், நான் வேலி அடைக்க போறேன், வேலி அடைச்சு உன்னை காப்பாற்ற போறேன். இல்லை ஆண்டவரே, அந்த ஓநாய் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கு, அந்த ஓநாயை நான் பார்த்துக்கிறேன். விரட்டி அடிக்கிறார். இதை நான் உங்களுக்கு ஏன் சொல்லுகிறேன் என்றால், நீங்க ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும் பொழுது ஆண்டவர் உங்களை வேலி அடைத்து காப்பார். எனக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒன்று பேதுரு மூன்று பன்னிரண்டு இவ்வாறு சொல்கிறது, For the eyes of the Lord are on the righteous. கர்த்தருடைய கண்கள் நீதிமான்களின் மேல் நோக்கமாய் இருக்கிறது. யாரெல்லாம் என்னை தேடுறாங்க, யாரெல்லாம் எனக்கு பிரியமா இருக்காங்கன்னு ஆண்டவருடைய கண்கள் உங்களையும் என்னையும் தேடிக்கொண்டிருக்கிறது. And the ears are attentive to the prayers. கர்த்தருடைய செவிகள் உங்களுடைய ஜெபத்தை கேட்க விரும்புகிற செவிகளாய் இருக்கிறது. ஒன்று பேதுரு மூன்று பனிரெண்டு. உங்க ஜெபத்தை, உங்க விண்ணப்பத்தை, உங்க தேவைகளை ஆண்டவர் கேட்க தயாரா இருக்கார். முதல் கண்டிஷன், நீங்க ரைட்டியஸா இருக்கணும், நீங்க நல்லவங்களா இருக்கணும்.
But the eye of the Lord are against the evil. ஒருவேளை நீங்க உங்க நாக்கையும் உங்க உதட்டையும் மூடாம நீங்க பா பா பான்னு மற்றவங்களை பத்தி பழி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா, பாவமான காரியங்களை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, உங்களை தேவன் வெறுக்கிறார். தேவன் உங்களை வெறுக்க வேண்டுமா? தேவன் உங்களை நேசிக்க வேண்டுமா? God wants to see you in good days. ஆண்டவர் உங்களை நல்ல நாட்களிலே பார்க்க விரும்புகிறார். நலமா இருக்கணும் என் புள்ள, என் பையன் நலமா இருக்கணும்னு பார்க்க விரும்புகிறார். அப்படி பார்க்க விரும்புகிற இயேசுவுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? Proverbs chapter six verse seventeen, நீதிமொழிகள் ஆறு பதினேழு சொல்லுகிறது, Lord hates a lying tongue. பொய் பேசுகிற நாவை தேவர் அருவருக்கிறார், வெறுக்கிறார். சிலர் சொல்லுவாங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பாவமே செய்யறதில்லை, எல்லாம் பாவம் செஞ்சுட்டு பாவம் செய்யறதில்லை. நல்லா குடி போதை தலைக்கிற வரைக்கும் குடிப்பாங்க. குடிச்சிட்டு ஆலயத்துக்கு போய் ஆண்டவரே நான் குடிப்பதே இல்லை. ஆண்டவருக்கு தெரியாதா? அவர் கண்ணுதான் உன் மேல நோக்கமா இருக்குது. நீ எப்ப திருந்த போற, எப்ப நல்லவனா போறன்னு தேடிக்கிட்டு இருக்க. பாவம் பண்ணிட்டு விபச்சாரம் பண்ணிட்டு ஆண்டவரே நான் ஒண்ணுமே பண்ணலன்ட்டு ஆண்டவருடைய திருவிருந்துல பங்கு கொள்வாங்க. ஆண்டவருக்கு பிடிக்காது. God hates a lying tongue. புகை பிடிச்சி இழு இழு இழுப்பாங்க. எதுக்கு? உள்ள போய் உள்ள நுரையீரல் எல்லாம் கெட்டு போறது, லங்ஸ் எல்லாம் கெட்டு போறது. ஆண்டவருக்கு பிடிக்காது. ஏன்னா நீ நல்லா இருக்கணும் தானே ஆண்டவர் விரும்புறாரு. அப்படி இருக்கும்போது உன் சரீரத்தின் ஒரு அவயங்கள் கெட்டு போக விரும்புவாரா? இதை குடிகாரர்களுக்கும் நான் சொல்லுகிறேன். குடிக்கிறீங்கன்னா எப்படின்னா, ஏதோ ஒரு மருந்துக்கு கொஞ்சம் டாக்டர் சொன்னாரு சாப்பிடலான்னு அப்படி கிடையாது. ஃபுல்லா குடிச்சு போதை வர வரைக்கும் தள்ளாடுறது. நீங்க தள்ளாடும் போது உங்க உடம்பு உறுப்பு கெட்டு போதே. ஆண்டவர் நீங்க கெட்டு போகக்கூடாதுன்னு தானே விரும்புறாரு. அப்படின்னா ஏன் அந்த அளவுக்கு நீங்க குடிக்கணும்? ஏன் அந்த அளவுக்கு நீங்க பாவத்தை பண்ணணும்? யோசித்து பாருங்களேன், சிந்திச்சு பாருங்க. சிந்திச்சு பார்த்தீங்கன்னா நீங்க ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க, ஆண்டவரே என்னை காப்பாற்றும் ஆண்டவரே. சங்கீதம் நூத்தி இருபது ரெண்டு, Psalm one twenty two, save me O Lord from lying lips and from deceitful tongues. ஆண்டவர்கிட்ட சொல்லி பாருங்க, ஆண்டவரே என்னை காப்பாற்றும். இந்த உதடு, பாவம் செய்கிற உதடு, இந்த பாவம் செய்கிற நாக்கிலிருந்து என்னை காப்பாற்றுங்க ஆண்டவரே. இந்த நாக்கு வேண்டான்னு சொல்லணும். எதை? போதைய. இந்த நாக்கு வேண்டான்னு சொல்லணும். எதை? மதுவை. பாவத்தை வேண்டான்னு சொல்லணும் அந்த வாய். அப்படிப்பட்ட ஒரு நாவை தாருங்கள் ஆண்டவரே, என்னை காப்பாற்றுங்கள் ஆண்டவரே என்று அறிக்கை செய்து பாருங்களேன், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள்.
நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு, The Lord detests lying lips. கர்த்தருக்கு இந்த பொய் பேசுற நாவை விட்டு விலகிறார். வேண்டாம் எனக்கு. நீதிமொழிகள் பனிரெண்டு இருபத்தி ரெண்டு, பொய் பேசும் நாவு எனக்கு வேண்டவே வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இன்னும் பொய் பேச வேண்டுமா? சிந்தித்து தான் பாருங்களேன். எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் என்று ஆண்டவர் தன் சீடர்களுக்கு கொடுத்திருக்கிறார், கட்டளை கொடுத்திருக்கிறார். நீங்க பாவம் செஞ்சிட்டீங்கன்னா உங்களுடைய குருவானவர்கிட்ட, உங்க ஊழியக்காரங்க கிட்ட, உங்க ஊழியக்காரங்க கிட்ட தனியா இருக்கும்போது சொல்லுங்க, நான் இப்படிப்பட்ட பாவத்தை செய்திருக்கிறேன், என் பாவத்தை மன்னிங்க. ஆண்டவர் உங்களுக்கு வரத்தை கொடுத்துருக்கா இல்லையா? அந்த வரத்துக்கு ஆண்டவர்கிட்ட பேசி எனக்காக மன்றாடி ஜெபிங்கன்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. இல்லை நான் உங்ககிட்ட சோ ஜெபிக்க விரும்பலைன்னா ஆண்டவர்கிட்ட கண்ணீர் விட்டு அழுங்க. இந்த மரிய மதலான் கண்ணீர் விட்டு ஆண்டவருடைய பாதத்தில் அழவில்லையா? ஆண்டவருடைய மன்னிக்கவில்லையா? மன்னிங்க. நீங்களும் மன்னிங்க, நீங்க மன்னிப்பு கேளுங்க ஆண்டவர்கிட்ட. யாராவது உங்களுக்கு துரோகம் செஞ்சா நீங்க மன்னிச்சிருங்க, ஆண்டவர் பார்த்துப்பார், கர்த்தர் பார்த்துப்பார், நீங்க விட்டுருங்க. சங்கீதம் ஐம்பத்தி ரெண்டு நாலு, Psalms fifty two four says, you love every harmful word, O you deceitful tongue. ஒவ்வொரு கெட்ட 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 வார்த்தைகளை நீங்க வெறுப்புறீங்க, ஏன்னா உங்க நாவு அதை நாடுகிறது என்று தேவன் சொல்லுகிறார். எனவே இன்று அருமையான என் அன்பு சகோதரனே சகோதரிகளே, நீங்கள் நலமாய் இருக்க வேண்டுமா? இந்த தீய நாவை, இந்த கெட்ட நாவை, கெட்ட எண்ணங்களை, கெட்ட வார்த்தைகளை நீக்கிவிட்டு உங்கள் வாழ்நாள் நீடித்திருக்க ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்துதான் பாருங்களேன். நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்க பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க, உங்க பேர பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. God bless you all.